விருச்சிக ராசி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று திங்கட்கிழமை வருகின்ற திங்கள் வரை இந்த ஒரு வாரம் விருச்சிக ராசியர்களுக்கு பொதுவான பலன்களை பார்க்க போகிறோம். அதாவது உங்கள் ஜாதக ரீதியாக உங்களுக்கு தனித்தனி பலன் கொடுத்தாலும் இந்த ராசிக்கு எந்த கிரகங்கள் எந்த இடத்துல இருக்குது, இந்த வாரம் எப்படி அவங்களுக்கு பலன் கொடுக்கும் அப்படின்னு நாங்கள் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து வாரத்தின் அதாவது 31/7 அதே மாதிரி 1/8 ஆகிய நாட்களில் சந்திரன் வந்து உங்களுக்கு வந்து ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்து இருக்கும், உங்கள் ராசியோடு சேர்ந்து இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து இந்த விருச்சிக ராசி பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் வந்து செவ்வாய் இருக்கும். அப்போது பூமி சம்பந்தப்பட்டமான நீங்கள் வந்து ஒரு இடத்த பார்க்கணும், ஒரு இடத்த வாங்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது அமையக்கூடும். ஏன்னா விரயங்கிறது சுப விரயம் அது. அதனால் நீங்கள் வந்து ஒரு இடத்த பார்க்க போனீங்கன்னா அது நல்ல விதமாக பேசி முடிக்கணும். அதே மாதிரி ஒரு இடத்த வாங்கணுன்னா அது சாதகமாக அமையும். உங்களுக்கு அஷ்டம சனிங்கன்று சொல்லக்கூடிய சனி அர்த்தராச சனியாக நடக்குது. அதாவது அஷ்டம சனி என்ன பலன் கொடுக்குமோ அதே மாதிரி பலன் 4ஆம் இடத்தில் இருக்கிறது போல் அந்த மாதிரி பலனும் கொடுக்கும். மீண்டும் உங்களுக்கு வந்து அஷ்டம குரு 8ஆம் இடத்தில் குரு சஞ்சாரம், அதுவும் ஆட்சி பெற்ற புதன் வீட்டில் சஞ்சாரம் செய்வதால் உங்களுக்கு வந்து இந்த வாரம் பொறுத்த வரைக்கும் சுப விரயங்கள் ஏற்படுற வாரம்தான். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, தைரியமாக இறங்குங்க. இந்த பூமி சம்மந்தப்பட்ட யோகமோ இல்லை இடம் சம்மந்தப்பட்ட யோகமோ உங்களுக்கு அமையக்கூடிய வாரமாக இது அமையும். அது நல்ல விதமாக படுத்தி நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இது சாதகமான வாரமாக இருக்கும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.